யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் பேர் வந்து ராம் ரஹீம். இவர் ஒரு ஃப்ராடு சாமியார். கொலை கற்பழிப்பு வழக்குல ஆயுள் தண்டனை வாங்கி இவர் வந்து சிறையில இருக்காரு. ஆனா இருபது வருஷத்துல இவர் பரோல்ல வெளியில இருந்ததுதான் அதிகம். இன்னைக்கு இந்த பாஜக அரசாங்கம் இவருடைய உயிருக்கு ஆபத்துன்னு மாசம் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நம்மளுடைய வரி பணத்தை செலவு பண்ணி இவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பெண்களை இவர்கள் பாதுகாக்கக்கூடிய லட்சணம். சரி, இவங்க யாரு தெரியுமா? இந்த பதினோரு பேரு பில்கிஸ் பானு அப்படின்ற ஒரு பெண்மணி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கண் முன்னாலே அந்த பெண்ணோட குழந்தைய வந்து செவத்த க மேல கல்லுல வந்து அந்த பெண்ணோட தலையை முட்டி அந்த பெண்ணுக்கு எதிராக அந்த குழந்தைய வந்து கொன்னுட்டாங்க. நீண்ட நிறைய சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா, இவர்களை எல்லாம் சன்ஸ்காரிகள், இவர்கள்லாம் இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி குஜராத் அரசும் ஒன்றிய அரசும் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தன்னைக்கு மேடி மோடி வந்து மேடையில பேசுறாரு. பெண்களுக்கு எதிராக ஒரு கடுமையான சொல்ல கூட நம்ம பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு பேசக்கூடிய அதே தருணத்தில் இந்த பதினோரு பேரை விடுதலை பண்றாங்க. மல்யுத்த வீராங்கனைகள் கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா டெல்லியில வந்து போராடினாங்க. மோடி வந்து செங்கோலை எடுத்துக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள நான் நீதியை நிலைநாட்டுவேன் அப்படின்னு செங்கோலை எடுத்துக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கு போகிற அதே நேரத்துல இவங்களை அடிச்சு தரதரன்னு டெல்லி போலீசார் இழுத்துக்கிட்டு போனாங்க. இவங்க வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, மோடி மோடி ஆளும் அரசில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு. இது உண்மை அப்படின்னு டெல்லி போலீஸே கோர்ட்ல சொல்லியிருக்கு. ஆனா இன்னி வரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் இருக்கல. அதே புது பார்லிமெண்ட்ல ஜாலியா சிரிச்சுட்டு அந்த மனுஷன் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. சரி, இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிப்பூருடைய சிஎம் டபுள் என்ஜின் சர்க்கார் பிரேன் சிங். நான் நாகரிகம் கருதி அந்த வீடியோடைய போட்டோவும் உங்களுக்கு காமிக்கல. இரண்டு பெண்கள்ங்க ஐநூறு அறுநூறு பேர் நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு தெருவுல தரதரன்னு இழுத்துட்டு போறாங்க. முப்பத்தி எட்டு நாள் நேஷனல் கமிஷன் ஃபார் விமன், நம்ம குஷ்பு அக்கா கூட அதுலதான் வந்து மெம்பரா இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அப்படியே பொங்கி கண்ணீர் விட்டெல்லாம் பேட்டி எல்லாம் கொடுப்பாங்கல்ல. முப்பத்தெட்டு நாள் இந்த பாஜக அரசாங்கம் இத பத்தி